அப்படிங்கிறது தான் கொஸ்டின். அந்த கணவன் வந்து பாவம், அவன் வந்து உட்கார்ந்து கஷ்டப்பட்டு எல்லா இடத்துலையுமே வந்து இப்போ பொம்பளைங்களுக்கே நம்ம சப்போர்ட் பண்ணவும் முடியாதுல்ல. என்ன நடந்திருக்கோ நடந்த இடத்துல பாதிக்கப்பட்டவர் யாரோ, நம்ம எப்போ அதுதான் சொல்றது, பாதிக்கப்பட்டவர் பக்கம் தான் நம்ம நின்று பேச போகிறோம். அது பாதிக்கப்பட்டது ஆணா பெண்ணா, கிறிஸ்தவரா இஸ்லாமியரா இந்துவா அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. யாருக்கு பாதிப்பு, யார் பாதிப்பை ஏற்படுத்தியவர். இந்த இடத்துல இந்த பெண் செய்வது மிகப்பெரிய முட்டாள்தனம். சரி, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர், அதுவும் தன்னை விட வயதில் குறைந்த பையன், அதெல்லாம் சரிதானா அப்படின்னு கேட்டால் அதுக்குள்ளெல்லாம் நான் போக விரும்பலை. அது அந்த பெண்ணோட தனிப்பட்ட விஷயம். கொலை அதை ஏற்றுக்க முடியாது, கரெக்டா? கொலையை வந்து எப்பவும் அதை எந்த விதத்துலையும் நியாயப்படுத்த முடியாது. அதுவும் திட்டமிட்டு செய்யப்பட்ட கொலை. ஏதேச்சியாக ஒரு ஒரு தவறுதலாக உணர்ச்சி வசப்பட்டு அப்படி இப்படி நடந்துருச்சுன்னா கூட பரவாயில்ல, சரி அதுக்கு ஒரு நியாயம் இருக்கான்னு பார்க்கலாம். அந்த கொலைக்கு பின்னாடி ஏதோ ஒரு நியாயம் இருக்கா? இப்போ நிமிஷாவோட கொலைக்கு பின்னாடி என்ன நியாயம் இருக்குது அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்குறோம். இங்கே வந்து யோசிக்கிறதுக்கு எந்த நியாயமும் கிடையாது. ஏன்னா ஒரு பன்னெண்டு நாளைக்கு முன்னாடியே பிளான் பண்ணி குழியெல்லாம் தோண்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் தானே கொலையே பண்ணியிருக்கிறாங்க இந்தம்மா.